சிந்தனை முடிச்சு. கேள்வி ஒன்று. உரச உரச குழைவான், பூச பூச மணப்பான், அவன் யார்? விடை சந்தனம். கேள்வி இரண்டு. கிண்ணம் போல் பூ பூக்கும், பானை போல் காய் காய்க்கும், அது என்ன? விடை பூசணிக்காய். கேள்வி மூன்று. கரைந்து போகுது வெள்ளித்தட்டு, அது என்ன? விடை தேய்பிறை நிலா. கேள்வி நான்கு. விடிய விடிய வேலை செய்பவனுக்கு ஒரு கை சின்னதாம், அது என்ன? விடை கடிகாரம். கேள்வி ஐந்து. ஒளியில் நம் கூடவே இருப்பான், இருளில் மறைந்து கொள்வான், அவன் யார்? விடை நிழல். நன்றி, வணக்கம்.